ஸ்தோத்திரத்தோடே அனுபவிக்கும்படி தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்க வேண்டும் என்று அந்த பொய்யர் கட்டளையிடுவார்கள். ஏன் அந்த பொய்யர், அதாவது மனசாட்சியில் சூடுண்ட பொய்யர், அவர்களுக்கு உண்டாகும் மாயம், ஒரு மாய போதனை அவர்கள் உள்ளத்தில் உண்டாகும், அவர்கள் மனதில் தோன்றும். அந்த பொய்யர்தான் ஸ்தோத்திரத்தோடே அனுபவிக்கும்படி தேவன் படைத்த போஜன பதார்த்தங்களை விலக்க வேண்டும் என்று கட்டளையிடுவார்கள். அல்லது வேறு விதமாக அந்த பந்தியில், அந்த ராப்போஜனத்தில் விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் பங்கு பெறாதபடிக்கு அவர்களுக்கு இடையூறாய் இருப்பார்கள். மேலும் இப்படிப்பட்ட மனிதர்கள், விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் ஆகிய மனிதர்கள் விவாகம் பண்ணாதிருக்கும்படிக்கும் அவர்கள் பொறாமை உள்ளவர்களாய், அவர்களை கட்டுப்படுத்துகிறவர்களாய், பொல்லாதவர்களாய், பொய்யராய் இருப்பார்கள். அவர்கள் ஏன் பொய்யராய் இருக்கிறார்கள் என்பது முதலாம் வசனத்தில் ஆவியானவரால் வெளிப்படுத்தப்படுகிறது. வெளிப்படையாய் பவுல் அப்போஸ்தலனுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே, முதலாவது அவர்களுடைய மனசாட்சியில் சூடுண்டாகிறது. தெளிவாக இருக்க வேண்டிய அவர்களுடைய மனசாட்சி வெந்து போய் விடுகிறது, சூடுண்டாகிறது, அதிலே ஒரு மாயம் உண்டாகிறது. அந்த மாயத்திற்கு காரணமாயிருப்பது தான் வஞ்சிக்கிற ஆவிகளும் பிசாசின் உபதேசங்களும். அவைகளுக்கு அவர்கள் செவி கொடுக்க ஆரம்பிக்கிறார்கள். அதனாலேயே இது ஏற்படுகின்றது. அதாவது வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு செவி கொடுக்கிறார்கள், பிசாசின் உபதேசங்களுக்கு செவி கொடுக்கிறார்கள். எனவே அந்த பொய்யர் மனதிலே மாயமுள்ளவர்களாய் விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். யார் அந்த பொய்யர்? யார் மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யராய் மாறுகிறார்கள்? அவர்கள் எதை விட்டு விலகி போகிறார்கள்? அவர்கள் முற்காலத்திலே கண்காணிகளாய் உதவியாளர்களாய் இருந்தவர்கள். அவர்கள் கண்காணிப்பு பணியை விட்டு விலகவில்லை, உதவியாளர் பணியை விட்டு விலகவில்லை, விசுவாசத்தை விட்டு விலகி போனார்கள். எது அந்த விசுவாசம்? ஏன் அவர்கள் அந்த விசுவாசத்தை விட்டு விலகி போனார்கள் என்பதை முதலாவது, ஏன் அவர்கள் ஸ்தோத்திரத்தோடே அனுபவிக்க வேண்டிய போஜன பதார்த்தத்தை பிசாசின் உபதேசத்தால் கெடுக்கிறார்கள் என்பதை பார்த்துவிட்டு ஏன் அவர்கள் விலகி போனார்கள், யார் அவர்கள் என்பதை பார்க்கலாம். அதாவது விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் தேவனை விசுவாசிக்கிறதில் ஆரம்பித்து, அதாவது தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்டார். மாம்சத்தில் வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணுகிற பரிசுத்த ஆவியை பெற்ற ஜனங்களுடைய ஆரம்ப நிலையிலிருந்து அவர்கள் முதலாம் நிலை வளர்ச்சி, இரண்டாம் நிலை வளர்ச்சி, மூன்றாம் நிலை வளர்ச்சி எட்டுகிற அந்த சமயம்தான், அதாவது அந்த சமயம்தான் ஸ்தோத்திரத்தோடு அனுபவிக்கும்படி தேவன் படைத்த போஜன பதார்த்தம். அதாவது புது உடன்படிக்கை, இரத்தத்தினாலாகிய கர்த்தருடைய பஸ்காவாகிய புது உடன்படிக்கை, இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம், அதனாலே உண்டாகும் உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையை மீற செய்கிறார்கள், அதற்கு இடையூறாய் மாறுகிறார்கள். ஏன் அந்த உடன்படிக்கையை மீற வேண்டும்? அந்த உடன்படிக்கையை மீறினால் அவர்கள் மொத்த விசுவாசத்தையும் மறுதலித்தவர்களாய் மாறிவிடுகிறார்கள். ஏனென்றால் இதற்கு பின்பு அவர்கள் நான்காம் நிலையாகிய தேவனோடு சார்ந்து வாழ்கிறவர்களாகவும் தேவனோடு சஞ்சரிக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு போகாமல் அந்த மூன்றாம் நிலையில் அவர்களை வீழ்த்தி விசுவாசத்தின் தொடக்கத்தை மறுதலிக்க செய்கிறார்கள். ஏன் அவர்கள் அப்படி செய்கிறார்கள்? ஏனென்றால் அவர்களே விசுவாசத்தை விட்டு விலகி போனார்கள். அவர்கள் மனசாட்சியில் சூடுண்ட பொய்யரானார்கள். ஏனென்றால் சகோதரன் எண்ணப்பட்ட ஒருவன் அவன் சாட்சியாயிருக்க வேண்டும். ஊழியக்காரர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளுகிறவர்களும் கண்காணிகள் என்று தங்களை சொல்லிக் கொள்ளுகிறவர்களும் அதிக வேலை பளு உள்ளவர்கள் போல, தேவனுக்காய் பிரயாசப்படுகிறவர்கள் போல தங்களை காண்பிப்பதினால் தங்களுடைய சுய வாழ்க்கையின் தேவைகளை பூர்த்தி செய்யவோ அவைகளுக்காய் பிரயாசப்படுவதையோ முற்றிலும் ஒழித்துவிட்டு தேவ ஊழியர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்தி கொள்வதோடு மாத்திரம் நிறுத்தி கொள்ளுகிறார்கள். தேவனுக்காய் அவர்கள் பிரயாசப்படுவதும் இல்லை. தங்களை ஒரு மேலானவர்களாய், மேன்மையானவர்களாய், இருமாப்பாய் ஜனங்களை ஆள்கிறவர்களாய் அவர்கள் உறுதிப்படுத்துவதற்கு தங்கள் மனதை செலுத்துவதினால் அவர்கள் தங்கள் குடும்பத்தை ஒழுங்காய் நடத்துவதற்கு, அதை போஷிப்பதற்கு, அதற்கு தேவையான பொருளை ஈட்டுவதற்கு அவர்கள் தங்கள் மனதை செயல்படுத்த முடியாமல் அவர்கள் மனதளவிலே முடமாகி போனதால் அவர்கள் நிதி நிலை மோசமாகும். அந்த நிதி நிலையை ஈடுகட்டுவதற்காக அவர்கள் தேவனுடைய விசுவாசத்தை நோக்கி பார்க்காமல் தண்டில் சேவகம் பண்ணுகிற சேவகனை போல இல்லாமல் பிழைப்புக்கடுத்த அலுவல்களில் நோக்கம் கொள்ளுகிறவர்களாய் மாறிவிடுவார்கள். இராணுவத்தில் பணிபுரிகிற ஒரு வீரன் நாட்டிற்காக உழைத்தாலும் மக்களிடம் பொருட்களை தண்ட மாட்டான். அவனுக்கு அரசாங்கத்திலிருந்து எல்லா வருமானமும் சலுகையும் கிடைக்கும். அவன் எந்த ஒரு பிழைப்புக்கடுத்த காரியங்களிலும் தன்னை தலையீடு செய்ய மாட்டான். ஆனால் ஊழியக்காரர்கள் இப்பொழுது விசுவாசிகளுடைய சகல காரியங்களிலும் தலையிட்டு அவர்களுடைய உடைமைகளை பறிக்கும்படிக்கும் பொருட்களை அவர்கள் எடுத்துக்கொள்ளும்படிக்கும் பிரயாசப்படுகிறது. அது பொல்லாப்பான காரியம். ஏனென்றால் அவர்கள் மனசாட்சியில் சூடுண்ட பொய்யராய் மாறி போனார்கள். விசுவாசத்தின் ஆரம்பத்தை அவர்கள் சந்தேகப்பட்டபடியால் அதை விட்டு வழி விலகி, விசுவாசத்தை விட்டு விலகி, மாயத்தை பின்பற்றி வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து அவர்கள் விலகி போகிறார்கள். எனவேதான் அவர்கள் மிக பாதிப்புடையவர்களாய் மாறுகிறார்கள். அவர்கள் இந்த ஸ்தோத்திரத்தோடு அனுபவிக்கும் இந்த போஜன பதார்த்தத்தை விலக்கினால் இயேசு கிறிஸ்துவோடு உடன்படிக்கை பண்ணுவதை தவிர்க்கக்கூடிய சூழ்நிலையை விசுவாசிகளுக்கும் சத்தியத்தை அறிந்தவர்களுக்கும் ஏற்படுத்துகிறார்கள். ஏன் இப்படி ஏற்படுத்துகிறார்கள்? ஏனென்றால் அவர்கள் வஞ்சிக்கப்பட்டு விட்டார்கள். வஞ்சிக்கிற ஆவிகளால் வஞ்சிக்கப்பட்டு விட்டார்கள். பிசாசின் உபதேசங்களால் மனதளவில் கெடுக்கப்பட்டு விட்டார்கள். அவர்கள் விசுவாசத்தை விட்டு விலகி போனார்கள். எனவே மூன்றாம் நிலை விசுவாசத்தின் வளர்ச்சியை அடைந்த விசுவாசிகள் அந்த வளர்ச்சியிலிருந்து நிலை குலையும்படிக்கு அவர்கள் தந்திரமான புரட்டுக்களை, அந்த உபதேசங்களை இந்த ஸ்தோத்திரத்தோடே அனுபவிக்கும் போஜன பந்தியின் போது வலியுறுத்துகிறார்கள், முக்கியப்படுத்துகிறார்கள், அவைகளை பேசுகிறார்கள். வலுவில்லாத பழைய ஏற்பாட்டு உபதேசங்களை கொண்டு வந்து திணிக்கிறார்கள். புதிய ஏற்பாட்டினால் அன்பினால் ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்ய வேண்டும் என்கிறதை மறந்து ராஜரீக பிரமாணத்தை அவர்கள் வெறுத்து ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் எல்லாரையும் மாற்றினாரே என்பதை அறியாமல் தாங்களே ராஜாக்களும் ஆசாரியர்களும் போல இருப்பதாகவும் மற்றவர்களை ஒரு பொருட்டாய் கருதாமல் அவர்களை அடிமை கொள்ளுகிற பொல்லாத எண்ணம் உடையவர்களாயும் மாறுகிறார்கள். இந்த புதிய ஏற்பாட்டு ஊழியத்தின் காலத்திலே எல்லோரையும் கிறிஸ்து ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார். எனவே இந்த ஸ்தோத்திரத்தோடே அனுபவிக்கின்ற இந்த அப்பத்தை உட்கொள்ளும் பொழுது, ஒருவர் பாதத்தை ஒருவர் கழுவும் போது இருவரும் சமம். இருவரும் பாதத்தை கழுவுகிற மற்றவர்களை அவர்கள் இயேசு கிறிஸ்துவினால் ஏற்படுத்தப்பட்ட ராஜாவும் ஆசாரியருமாய் நினைக்க வேண்டும். ஊழியக்காரன் ஒருவன் மாத்திரமே ராஜாவும் ஆசாரியனும் என்று தன்னை நினைத்து கொண்டு மற்றவர்களை வாட்டி வதைப்பது தவறு. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சகல ஜாதிகளையும் சீசராக்குங்கள் என்று சொன்னது தங்களுக்காய் அவர்களை சீசர்களைப் போல வைத்துக் கொள்வதை அல்ல, இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தை, அந்த விசுவாசத்தை பின்பற்றுகிறவர்களாய் அவர்களுக்கு போதிக்க வேண்டும் என்பதையே இயேசு கிறிஸ்து வலியுறுத்தி கூறினார். அதை மறந்து போனவர்கள் வஞ்சிக்கிற உபதேசங்களுக்கு, வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு தங்களை ஒப்பு கொடுத்த மனசாட்சியில் சூடுண்ட பொய்யர் அதை வலியுறுத்தாமல் இந்த ஸ்தோத்திரத்தோடு அனுபவிக்கக்கூடிய அப்பத்தை, அந்த பந்தியை, இயேசு கிறிஸ்துவோடு புது உடன்படிக்கை பண்ணுகிற அந்த உடன்படிக்கையை கெடுக்க பார்க்கிறார்கள். இது முழுவதும் பிசாசின் தந்திரம். இருமாப்பாய் ஜனங்களை ஆளக்கூடாது. அவர்களை தங்களிலும் மேன்மை உள்ளவர்களாய் கருத வேண்டும். அவர்களையும் இயேசு கிறிஸ்து ராஜாவும் ஆசாரியரும் ஆக்கினாரே என்பதை அறிய வேண்டும். ஸ்திரியே, என்னை நம்பு, எருசலேமிலும், அதாவது யூதர்கள் மட்டுமல்ல, சமாரியாவில் இந்த மலையில் மாத்திரமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும். கட்டிட சபைகளை காண்பித்து இதுதான் கர்த்தருடைய சமூகம் என்று சொல்லி அவர்களை ஒரு இடத்தில் சேர்ப்பதோடு நிறுத்தாமல் அவர்களின் பொருட்களை அபகரிக்க நினைக்கிறார்கள். இது தவறான ஊழியம். ஊழியக்காரன் என்று உங்களை சொல்லிக் கொள்கிறவர்களே, என்னை நம்புங்கள். எருசலேமிலும் இந்த மலையிலும் அல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு கிறிஸ்து சொன்னார். இன்றளவும் சபைக்குள்ளே ஒருவனை அடிமையாய் வைப்பது தவறான ஒரு காரியம். ஒருவனுக்கு கிறிஸ்துவை கற்றுக் கொடுங்கள். அவன் அதிலே தேறின போது உங்களைப் போல பாவியுங்கள். அவன் சுயாதீனமாய், இந்த சுயாதீன பிரமாணத்திற்கு உட்பட்டவனாய் அவன் மனதிலே நியமித்தபடி ஊழியம் செய்ய அவனை அனுப்புங்கள்.
நான் கர்த்தருடைய வீட்டிலே எப்பொழுதும் பச்சையான ஒலிவ மரத்தைப் போல் இருப்பேன் என்று சொன்னது போல நீங்களும் இருங்கள் என்று அவர்களை உங்களுக்கு அடிமைக்காரராய் ஒரு கட்டிட சபைக்குள் அடைத்து வைக்காதிருங்கள். கிறிஸ்துவின் சபை எது தெரியுமா? இந்த மூன்றாம் நிலையை கடந்த பின்பு, இந்த புது உடன்படிக்கையை கடந்த பின்பு ஒரு மனிதன் தன்னுடைய சரீரத்திலே கிறிஸ்துவாய் வாழ்வதே கிறிஸ்தவ சபை. இது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஆவி அல்லது சரீரம் சம்பந்தப்பட்டது. இது பரிசுத்த ஆவியின் ஆலயம். மேலும் சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது நல்லதுதான். அங்கே இருமாப்பாய் ஆளுகிறவர்களாய் எவனாகிலும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் அப்படி இருக்கிறவன் பிசாசின் தந்திரத்தால் பீடிக்கப்பட்டு மனசாட்சியிலே சூடுண்டு பொய்யனாய் மாறிப்போன ஒரு மனுஷன் மாயையினால் பிடிக்கப்பட்டவனாயிருக்கிறான். எனவே சகோதரர்களாய் ஏக சிந்தை உள்ளவர்களாய் ஒன்றையே சிந்தித்து ஒன்றையே பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும். கிறிஸ்துவை சிந்தித்தால் மட்டும்தான் ஒன்றை சிந்திக்க முடியும். தன்னுடைய பிழைப்புக்கு அடுத்த அலுவல்களை ஒருவன் சிந்திக்கும் பொழுது எப்படி இருவர் ஒன்றை சிந்திக்க முடியும்? அது அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் பிரயாசம். அதை தனியே வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்றையே சிந்திப்பது என்பது கிறிஸ்துவையே சிந்திப்பது. புது சிருஷ்டிய காரியம் என்று கிறிஸ்து சொன்னது என்ன? முதலாவது, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். அவர் மாம்சத்திலே வெளிப்பட்டு என்னுடைய பாவத்திற்காய் மரித்து அவர் நீதி உள்ளவராய் பாவமற்றவராய் உயிர் தெழுந்தார் என்பதை இரண்டாவது விசுவாசிக்க வேண்டும். அதற்கு பிற்பாடு ஞான ஸ்நானம் பெறும் பொழுது நானும் என்னுடைய பாவத்திற்காக, ஜென்ம கரும பாவங்களுக்காக இப்பொழுதே கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் நம்பிக்கை உள்ளவனாய் மரிக்கிறேன். ஞானஸ்நானத்திலிருந்து எழும்பும் பொழுது கிறிஸ்துவோடு கூட கிறிஸ்துவை போல சுயநல எண்ணம் இல்லாமல் பிறருக்காய் வாழக்கூடிய நல்ல மனிதனாய் நான் எழும்புகிறேன். அல்லது நான் என்னுடைய தேவைகளுக்காய் பிறரை கெடுக்காதவனாய் வாழ விரும்புகிறேன். இது மிகவும் அடிப்படையானது. இப்படிப்பட்டதான எண்ணத்தோடு அவன் எழும்ப வேண்டும். மூன்றாம் நிலை விசுவாசத்தின் வளர்ச்சி என்பதுதான் ஸ்தோத்திரத்தோடே அனுபவிக்கும் அப்பம். அங்கே உடன்படிக்கை செய்கிறோம். இது மூன்றாம் நிலை வளர்ச்சி. நான்காம் நிலை வளர்ச்சி, அந்த அப்பத்தை எடுத்து கொண்ட பின்பு ஒவ்வொரு நாளும் மனசாட்சியிலே சூடுண்டவர்களாய் அல்ல, மனசாட்சியிலும் பெரியவரான தேவ ஆலோசனை, அதாவது பரிசுத்த ஆவியின் ஆலோசனைப்படி பாவங்களுக்கு விலகி, பொல்லாப்புக்கு விலகி, இருமாப்பாய் ஆளுகிற ஆளுமை தன்மைக்கு விலகி பரிசுத்த சகோதரர்களாய் வாழ தினம் தினம் மனசாட்சியிலே உணர்வுள்ளவர்களாய் இருப்பதுதான் நான்காம் நிலை வளர்ச்சி. இதிலே ஐந்தாம் நிலை என்று சொன்னால் பரலோகத்தில் செல்வதுதான். இந்த ஐந்தாம் நிலையின் முன் வடிவம்தான் பூமியிலே பரலோகத்தை காண்கும் நான்காம் நிலை. எனவே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யர் எவரும் விசுவாசிகளையும் சத்தியத்தை அறிந்த மக்களையும் ஸ்தோத்திரத்தோடே அனுபவிக்கும் ராப்போஜன பந்தியை விட்டு விலகும்படிக்கு செய்யக்கூடாது. அவர்களுக்கு தடைகளை, இடைஞ்சலை, இடையூறை ஏற்படுத்தக்கூடாது. தசமபாக போதனைகளை புகுத்தி அதை செய்தால்தான் அந்த ஊழியக்காரன் கையிலே அப்பம் வாங்கி சாப்பிட முடியும் என்று வலியுறுத்தக்கூடாது. மேலும் மூன்றாம் நிலை விசுவாசத்தின் வளர்ச்சியாகிய ஞான ஸ்நானம் பெறும் பொழுது அந்த சபையிலே அங்கத்தினனாய் மாறி அங்கேயே இருக்க வேண்டும் என்று சொல்லுவது மகா கேடான உபதேசம். இயேசு கிறிஸ்து யோவானால் ஞானஸ்நானம் பெற்றார். யோவானுடைய சபையில் யோவானுக்கு சீசராய் இயேசு இருந்தாரா? இல்லை. அவர் தனியே ஞானஸ்நானம் கொடுத்தார். யோவானிடத்தில் ஞானஸ்நானம் பெறுகிறவர்கள் அநேகர் குறைந்து போய் இங்கே அநேகர் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்நானத்தை விட்டு ரட்சிப்புக்கேற்ற ஞானஸ்நானத்தை இயேசு கிறிஸ்துவாலும் அவருடைய சீசர்களாலும் பெற்றார்கள். அப்பொழுது யோவான் பெருந்தன்மையாய் சொன்னது என்ன? அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று சொன்னார். நீங்கள் யாருக்கெல்லாம் ஞானஸ்நானம் கொடுத்தீர்களோ அவர்களை உங்களுடைய கிறிஸ்துவாக நினைத்து கொள்ளுங்கள். நீங்கள் ஞானஸ்நானம் கொடுத்தவர்களை உங்கள் வலைகளுக்கு உட்படுத்தி அவர்கள் கையின் பணங்களை பறிப்பதை நீங்கள் தலையாய கடமையாய் கொள்ளாமல், நீங்கள் ஞானஸ்நானம் கொடுத்த ஒவ்வொரு மனிதர்களும் அவர்கள் பெருகவும் நான் சிறுக வேண்டும் என்று எண்ணுங்கள். இதுவே இந்த பகுதி நிறைவு பெற்றது.